கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேடா. சரி, நல்ல வார்த்தை. ஓ ஊர் பக்கத்துல ஒருத்தன் வாக்கு சொல்லிருக்கானே, ஏன் போல கேட்ட பதில் சொல்றா?
நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லையா? ஏன் கூட்டத்தை தானே நல்லா தானே கூட்டி வச்சிருக்கேன், அப்புறம் என்ன
எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
புரியல?
எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
சரி, இங்க நம்பிக்கை இருக்கா? அப்ப நான் சொல்றதான் சரியா சொல்றேனா? அங்க மட்டும் ஏதோ ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றதுனால, அதாவது நல்ல வார்த்தைக்கு கூப்பிட்டு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறாங்க, அப்புறம் மற்றதெல்லாம் ஓடுன்னு அனுப்பி விட்டா அப்படித்தானடா? அப்படியா இப்படியா எப்படி? சரி, மற்றதுக்கெல்லாம் காசு வேணும், மற்றதெல்லாம் சொல்லணும்னா காசு வேணும், அப்படித்தானடா? ஒரு விஷயம் சொல்லிடுவேன், ஆனா மற்றதுக்கெல்லாம் சொல்லணும்னா காசு வேணும். கூப்பிட்டு உட்கார வச்சு நிறைய நேரம் பேசுவேன் இந்த அப்படி அப்படித்தானே? இல்ல உனக்கு நான் அப்படி நானும் சொல்லவா? வேணாம், வீட்டுல சரி பண்ணி கொடுக்குறேன், நான் சொல்றதை செஞ்சிடும். மறந்துடக்கூடாதாமானே? செஞ்சிருவியா? சரி, நல்ல வார்த்தை. இதுல ஒரு சூடத்தை வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. வீட்டு வாசல் முன்னால வலதுபுறமா ஒரு முறை முதல்ல எல்லாருடைய தலையில வீட்டுல இருக்கவங்க இதுல ஒரு சூடத்தை ஏத்தணும், வீட்டுல இருக்கவங்க எல்லாருடைய தலையிலையும் வைக்கணும். செய்வியா? மறந்துடக்கூடாது. மாலை ஓட்டுக்கோம்லாம் நினைக்கக்கூடாது. வேற அது காப்பு கட்டியிருக்கோம் அது இதெல்லாம் பரிகாரம்லாம் செய்யக்கூடாது இப்படி எல்லாம் இல்லை. இதெல்லாம் மனிதர்களாக உருவாக்கப்பட்டது, இந்த தெய்வங்களால செய்யப்பட்டது. சொல்ற புரியுதா? நாங்கெல்லாம் இந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சு கொடுத்தா தான் கழிக்கிறது. அதாவது சில பிரச்சனைகளை நீக்கணும்னா இப்படி எல்லாம் செஞ்சாதான் நீக்க முடியும். என்ன மகளை வேணும்? ரெக்கமெண்டுக்கு வந்திருக்கியா? அப்படியா?
ஆமாம், ஊர்ல இருந்து வந்துட்டேன்.
நல்ல வார்த்தை. நீ எந்த ஊர்ல இருந்து வர்ற?
நானும் இங்கே பக்கம்.
சரி, அப்போ வெயிட் பண்ணு, காத்துரு. சரி, நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். சொல்ற வார்த்தை புரியல.
அவங்க போகணும்ல.
இதை நீ என்ன செய்யணுமே, இதுல ஒரு சூடத்தை எத்தனை தலையில வைக்கணும், எல்லாரும் தலையிலையும் வைக்கணும், மறந்துடக்கூடாது ரமணே. எல்லாருடைய தலையிலையும் வைக்கணும், மறந்துடவே கூடாது. சொல்ற வார்த்தை புரியல. வச்சு முடிச்சுட்டு வீட்டு வாசல் முன்னால வலது புறமா ஒரு முறை, இடது புறமா ஒரு முறை, வலது புறமா ஒரு முறை, இடது புறமா ஒரு முறை, இப்படி சுத்தணும், மறந்துடக்கூடாது. சூடத்தோட சுத்தி முடிச்சுட்டு முச்சந்தில கொண்டு போய் இதை காலா நசுக்கணும். நசுக்க முடியுமா? அப்படி இல்லையா வீட்டு வாசல்ல நசுக்கணும். ஏதோ ஒண்ணு செஞ்சிடும். ஆனா முச்சந்தில கொண்டு வந்தா ரொம்ப நல்லது. இந்தபடி இதை நல்ல வார்த்தை சாப்பிடல குடிக்கிறதுல எல்லாருக்கும் பயன்படுத்தணும். குடிக்கவும் பயன்படுத்தணும், சாப்பிடவும் பயன்படுத்தணும். எல்லாமே இரவா இருந்தா சந்தோஷம் தான், மறந்துடக்கூடாது ரமணே. அதே போல நல்லா வார்த்தை சின்ன கனி கொடுங்க. மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்க வச்சுக்க, பக்கத்துல பதினோரு காணிக்க வச்சுக்க, உனக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன், முன்னேற்றம் ஏற்படுத்திக்கிறேன், வீட்டுல கடன் இல்லாம ஆலோசிச்சு கொடுக்குறேன். அதே போல ஒரு இடத்தினால ஒரு பிரச்சனை இருந்துச்சு உன் குடும்பத்துக்கு, அதையும் நான் சரியாகி கொடுக்குறேன், கண்டிப்பா சரியாகி கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது ரமணே. அதே போல நல்ல வார்த்தை உனக்கு வருமானத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இல்லாம இருக்க நீ, அதையும் உனக்கு நினைச்சது போல நடத்தி கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேடா, மறந்துட மாட்டேடா. சரி, இந்த பணம் என்ன செய்வ?
நீங்கள் என்ன கேட்குறீங்க?
எனக்கு சாராயம் வாங்கிட்டு வரணும், ரெண்டு புல்லு, மறந்துடக்கூடாது.
கண்டிப்பாக
அதே போல எனக்கு சுருட்டு வாங்கிட்டு வரணும், எனக்கு சுருட்டு வந்து பத்த வைக்கணும், மறந்துடக்கூடாது. கொடுப்பியா? கொடுப்பியா? கொடுக்க மாட்டியா?
கண்டிப்பாக. கூட பிறந்த அண்ணனுக்கு கல்யாணம்
நல்லவா? அதாவது கூட பிறந்த பிறப்போட வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொன்னேனே. ஓ, அதை மறந்துட்டு சொல்ல.
இல்லை.
ஆனா கே கேள்வி வச்சனே, மூணாவது வரி வச்சேன், ஞாபகம் இருக்கா?
ம் வச்சிங்க வச்சிங்க ஞாபகம் இருக்கு.
சரி, நல்ல வார்த்தை. அதை சொல்ல மறந்துட்டேன். நான் உனக்கு வாக்கு கொடுத்துட்டு ஏதாவது குடும்பத்துக்கு வாக்கு கொடுத்துட்டு அப்படின்னு நிப்பாட்டிட்டேன். சரி, நல்ல வார்த்தையோடு கூட பிறந்த பிறப்போடைய வாழ்க்கைக்கு ஏதாவது நிலையா வேணும்னு கேட்டு இருக்கேன், அதையும் சரியாகி கொடுத்தேன், செஞ்சு கொடுத்துறேன், மறந்துடக்கூடாது. வெகு விரைவிலேயே. இப்ப விளக்கு போட சொன்னா, விளக்கு போட சொன்னா, போட சொன்னா, சொன்னனா மறந்துடக்கூடாது.
ம்
காதுல சரியா வாங்கு. அப்படி இதை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்க வீட்டுல இருக்கவங்களை வேலை போட சொல்லு, உங்க குடும்பத்துக்காகவே உங்களுக்காகவே, மறந்துடக்கூடாது ரமணே. மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்கணும், பதினோரு ரூபா காணிக்க உள்ள வச்சுக்கணும், பக்கத்துல பதினோரு காணிக்கணும், விடாம விளக்கு போடணும். ஐம்பத்தி மூணு நாளைக்கு. எத்தனை நாளைக்கு போடா? கண்டிப்பா மாத்தி கொடுத்து சரியாகி வேற என்ன வேணும்?
ஐம்பத்தி இன்னொரு இன்னொரு அண்ணன் ஒருத்தன் இதால் ஜெயிலில் இருக்கான்.
என்ன செய்யணும்?
வெளியில் வந்தால் அவனுக்கு உயிர் போயிடும்.
சரி, நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். அவன் ஒரு தப்பு பண்ணிருக்கானே, என்ன செய்யணும்? வச்சுடுறா.
அவனுக்கு தண்டனை தான்.
அவன் தப்பு பண்ணிருக்கான்னு சொல்லிட்டேன், என்ன செய்யணும்?
அவனுக்கு என்ன
அடே தப்பு பண்ணிட்டேன், தண்டனை கொடுப்போமா வேணாமா?
தண்டனை கொடுக்கணும்.
சரி, நல்ல வார்த்தை, தப்பு பண்ணிருக்கான்னு சொல்லிட்டேன், என்ன செய்யணும்?
அவனுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுக்கணும்.
சரி, நல்ல வார்த்தை, அதாவது கொஞ்சம் வேணா கடுமையா இருக்கிறத குறைச்சு கொடுத்துட்றேன், போதுமா?
ம் போதும்.
போதுமா? சரி, குறைச்சு கொடுத்துட்டு அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்துறேன். கண்டிப்பா தக்க பதிலும் வெளிப்படுத்தி கொடுத்துறேன். மறந்துடக்கூடாதா? கண்டிப்பா போய் தீர்ப்பை மாத்தி கொடுக்குறேன். போதுமா?
ம் போதும்.
போதுமாண்ணா? போயிட்டு போயிட்டு.